பாயாசத்தால் வந்த வினை, வீட்டையே கொளுத்திய கரடி. ஒரு கிராமத்தில் பாபு அப்படின்ற பேருள்ள ஒருத்தன் இருந்தான். அவன் வந்து மாந்தோட்டம் மற்றும் ஆப்பிள் தோட்டத்தை வச்சிருந்தான். அதில் விளையும் பழத்துக்கு சந்தையில் நல்ல விலையும் கிடச்சிச்சு. அதை வச்சு மனைவி சரளாவோட நன்றாக வாழ்ந்துட்டு வந்தான். ஒரு நாள் மாம்பழத்தை விட்டுட்டு இருக்கும்போ அவனது தோழனை பார்க்கவே அவன் உடனே மதிய உணவுக்கு வீட்டுக்கு அழைக்கிறான். பாபுவும் விட்டு விட்டு வருகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவனும் காத்திருந்து ரெண்டு பேரும் சேர்ந்தே வீட்டுக்கு போனாங்க. நண்பனோட மனைவி தடபுடலா விருந்தை ஏற்பாடு செஞ்சா. பொறுமையாக தங்கள் நினைவுகளை பேசி கொண்டிருந்த ரெண்டு பேரும் உணவு தயாரானதும் திருப்தியா சாப்பிட்டாங்க. கடைசியா பாயாசம் கொண்டு வந்து கொடுத்தாங்க நண்பனோட மனைவி. அதை சாப்பிட்ட உடனே பாபு அவனையே மறந்தது போல உணருவான். அத்தனை ருசி. நல்ல முந்திரி ஜவ்வரிசி எல்லாம் போட்டு பாலில் நன்றாக ஊரியா சேமியா அப்படின்னு போட்டு பாயாசம் ரொம்ப சுவையாகவே இருந்து அவன் மீண்டும் மீண்டும் வாங்கி குடிச்சான். வயிறு முட்டை குடிச்சவே கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்துட்டு வீட்டுக்கு திரும்பினான். அவன் சாப்பிட்டதை பற்றி அவனோட மனைவிட்ட சொன்ன உடனே அவளும் பாயாசம் சாப்பிட ஆசைப்பட்டா.
சரி, நான் போய் கொஞ்சம் விறகுகளை எடுத்து வருகிறேன்.
அப்படின்னு பாபு சொல்லிட்டு காட்டுக்கு போனான். கொஞ்ச தூரம் போனதும் மரக்கிளையில ஒடிக்கவே அங்கு ஒரு மரத்துல ஏதோ மின்னுவதை பார்த்து பயந்தான். அது ஒரு கரடி. கரடி அவனை பார்த்ததும் அவன்கிட்ட பேச தொடங்குச்சு. யாரப்பா நீ, இங்கு என்ன செய்கிறாய் இந்த ராத்திரியில் அப்படின்னு கேட்ட உடனே பயந்து நடுங்கிய பாபு
அது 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 வந்து
என இழுத்தான். சமைக்க விறகில்லையா அப்படின்னு கரடி கேட்டுச்சு.
ஆமாம் ஆமாம்.
என வேகமா பதில் சொன்னான் பாபு. இந்த அர்த்த ராத்திரியில் அப்படி என்ன செய்ய போகிறாய் அப்படின்னு கேட்கவுமே
இல்லை, நாளை செய்வதற்குத்தான். இன்று விறகுகளை எடுத்தால் நாளை தேவையான பொருட்களை வாங்க செல்வேன்.
அப்படின்னு பாபு பதில் சொன்னான். ஓ, அப்படி என்ன சமைக்க போகிறாய், இவ்வளவு விறகு கட்டைகள் வேண்டும் அப்படின்னு கரடி கேட்ட உடனே பாபுவும்
பாயாசம் செய்ய போகிறேன்.
அப்படின்னு சொன்னான். அது எப்படி இருக்கும் அப்படின்னு கரடி கேட்டுச்சு.
நிறைய முந்திரி பால் ஊற்றி இனிப்பா இருக்கும்
அப்படின்னு பாபு பதில் சொன்னான். கரடிக்கு அதை ருசி பார்க்க ஆசை வந்துச்சு. எனக்கும் தருவியா அப்படின்னு கேட்ட உடனே முடியாதுன்னு சொன்னா பாபுக உயிரே போலாம் அப்படின்னு நினைச்சிட்டு, சரி உனக்கு தேவையான விறகுகளை நான் கொண்டு வருகிறேன், எவ்வளவு வேண்டும் அப்படின்னு கேட்கவே பேராசை பிடிச்ச பாபு
ஐம்பது கட்டைகள் வேண்டும்.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பினான். காட்டில் நடந்தவற்றையெல்லாம் சரளாட்ட சொல்ல உடனே அவளும் அப்போ நிறைய செய்ய வேண்டும் அப்படின்னு பதில் சொன்னா. மறுநாள் பாயாசத்துக்கு தேவையான பொருளை வாங்கி வந்தான் பாபு. சரளாவும் மணக்க மணக்க பாயாசத்தை ரெடி பண்ணுனா. பா பாயாசம் ரெடி ஆனதும் கரடிக்காக கொஞ்ச நேரம் காத்திருந்தாங்க. ருசி பார்க்க ஆரம்பித்து பாயாசம் தீரும் வர ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு முடிச்சிட்டாங்க. பாயாசமும் தீர்ந்துச்சு. கரடி வரும் நேரம் வந்த உடனே ரெண்டு பேரும் பயந்து போய் இருந்த பொருளெல்லாம் வச்சு ஒரு பாயாசத்தை செய்யணும்னு முடிவு பண்ணாங்க. பால் மிகவும் ரொம்ப குறைவாக இருந்துச்சு. அதில் தண்ணீரை கலந்து ஜவ்வரிசிக்கு பதிலாக பொடியான கற்களை எல்லாம் போட்டு சும்மா எப்படியோ ஒரு பாயாசத்தை செஞ்சாங்க. கரடிக்கு பாயாசத்தின் ருசி தெரியவா போகுது அப்படின்னு கேவலமாக பாபு யோசிச்சான். அது ரெடி ஆனது ஒரு பானையில் ஊற்றி வெளியில வச்சுட்டு தூரமாக மறைஞ்சாங்க. சொன்னது போலவே ஐம்பது விறகு கட்டையை தூக்கி கொண்டு கரடி வரவே வெளியில பாயாசம் இருப்பதை பார்த்ததும் குஷியாகி பாபு அழைச்சிச்சு. அவன் வரல. பொறுமை இழந்த கரடி பாயாசத்தை குடிச்சிச்சு. முதல்ல நன்றாக இருப்பதா நினைச்சிட்டு குடிச்ச கரடிக்கு பால் மிகவும் தண்ணியா இருப்பதை புரிஞ்சு கொண்டது. மேலும் கூழாங்கற்கள் வாயில் கடிபட்டவுடன் கரடிக்கு ரொம்ப கோபமா வந்துச்சு. கரடியின் கோபத்தை பார்த்த பாபு பது பத்திரமாக பதுங்கினான். நீண்ட நேரம் கூப்பிட்டும் பாபு வராதனால அவனுங்க மேல கோபம் கொண்ட கரடி அவனுக்கு வருமானம் கொடுத்த அந்த மாந்தோட்டத்தையும் ஆப்பிள் தோட்டத்தையும் அடிச்சு நொறுக்குச்சு. கொண்டு வந்த கட்டையை எடுத்து தீ மூட்டி வீட்டையும் கொளுத்துச்சு. தன்னை ஏமாற்றிய பாபுவை பழி தீர்க்க நினைச்சி கரடி அங்கண்டு கிளம்பிச்சு. ஒரு பாயாசத்தை மேலுள்ள ஆசையால் கொடுத்த வாக்கை இழந்து மொத்தத்தையும் இழந்த பாபு கதறி அழுதான். அவன் பேராசையால் பெரு சேதமே அடைந்தான். இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒருவருக்கு நீங்கள் கொடுக்கும் சத்தியத்தை கண்டிப்பாக நிறைவேற்றணும். இல்லைன்னா அவங்க காயப்பட்டு அதனால் வர இழப்பு ரொம்ப பெருசாக இருக்கும். பேராசை பெரு நஷ்டம்.